கொஞ்சம் காத்துட்டு கூடாதா? விதையை போட்டோன்னே நல்லா இருக்கிறதுக்கு சாக்க கொண்டு போனா முட்டாத்தனம்ங்க. நேத்தான் விதைச்சிருக்கு, எங்க போற அறுவடை முடியுமா? விதைச்சி வளர்ந்து களை எடுத்து தண்ணீரை பாய்ச்சி உரம் வச்சு அதுக்கப்புறம்னா அறுவடைக்கு போனோம். இப்போ 100 ஆண்டு நம்ம உடனே நிற்கிறேன் சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணோம். எனக்கு வேலை கிடைக்கலையே, வேலை கிடைக்கலையே, சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம். அதனால அந்த பிரார்த்தனைக்கு நிச்சயமா பலன் உண்டு. இந்த யானை இத்தனை வருஷம் காத்துட்டு சுவாமி பாருங்க, வந்ததை எவன் நீ வேண்டும் வரம். யானையை பார்த்து சாமி தெரியாதா இந்த யானை என்ன கேட்க போகுதுன்னு? அவர் தெரியாத மாதிரி கேட்காரு. வெள்ளை யானையே உனக்கு என்ன வேணும் வரம் கேட்கிறார் சாமி. வந்ததை எவனி வேண்டும் வரமோ எவன் உரைத்தி என்ன சிந்தையில் அன்பு கூர்ந்த தெய்வத வேழம் தாழ்ந்து முந்தையில் விளைவும் வந்த முறைமையும் முறையால் கூறி எந்தையை அடைய பெற்றேற்கு இனி ஒரு குறையும் உண்டோ? எனக்கு என்ன குறையுமே வரம்னு உங்கள்கிட்ட கேட்கவா செய்யணும். இந்த காட்சி எனக்கு கிடைச்ச பிறகு எனக்கு என்ன குறை? துர்வாசமுனியுடைய சாபம் அகன்று உங்களால. உடனே சுவாமி என்ன பண்றாரு? என்பதாம் ஆரம் பூண்ட எந்த இக்கரிசுக்கள் எட்டோடு ஒன்பதாடிய ஆடியனேனும் முன்னடி பிரியாது உந்தன் முன்பதாய் இல்லிமான முதுகுற சுமப்ப என்றோர் அன்பதாய் ஒன்று என் உள்ளத்து அடுத்ததால் அகுதே வேண்டும். சொக்கநாதா, உன்னுடைய விமானத்தை தாங்கிக்கிட்டு 8 திக்கு யானைகள் இருக்குது, நானும் அதோடு சேர்ந்து அந்த விமானத்தை தாங்கிறதுக்கு ஒரு வரம் கொடுக்கையா கேட்டுது இந்த யானை. யோசனையை பற்றில அப்படி சுற்றி வர கோயிலில் போய் நம்ம வழிபாடு பண்ணுறோம். யாராவது நம்ம வந்து சாமிகிட்ட, சாமி உங்கள் கோயிலில் எத்தனை பேர் பெருக்கிறாங்க, தூத்து பெருக்கிட்டு இருக்காங்க, எத்தனை பேர் அபிஷேகத்துக்கு தண்ணி எடுக்கிறாங்க, அடுத்த ஜென்மத்தில் அந்த அந்த பதவி என்ன கொடுப்பியா? யாராவது கேட்குமா? ஏ அந்த பழத்தொழி கிடக்கு, இது அல்லும்னா உனக்கு 7000 ரூபா சம்பளம் வாங்குதியே, அவனை விரட்டுதான் ஆஃபீஸுக்கு ஒன்று சொல்ல போகிறேன் அப்படின்னு. நம்ம யாராவது இந்த மாதிரி தேவாரம் முன்னால் படிக்கணும் எனக்கு ஆசையாக இருக்குப்பா, இன்னொரு 100 ஜென்மம் கழிச்சாவது நான் தேவாரம் படித்து சங்கலிங்க பெருமான் சன்னதியில் பஞ்சபுராணம் படிக்கிறதுக்கு ஏன் அந்த ஓதுவார் பாருங்க போகிறாரு, மட மட மடமடம் படிக்க மாட்டார், நித்தி நித்தி நிதானமாக படிப்பார். உலகலாம் எங்கே ஆரம்பிச்சாங்க முடியும் போது உலகலாம் முடியும் என்றும் இன்பம் பெருகும் இயல்பினோடு அதெல்லாம் அப்படிலாம் அதெல்லாம் சொல்லாம கடைசியில் முதல் வரியில முதல் எழுத்து மாத்திரம் கடைசி வரைக்கும் வந்துடுறாங்க. எங்கள் ஊரில் இல்லை, பல இடங்கள்ல ஓதுவார்கள்.
சம்பளம் 20,000 ரூபாய் சம்பளம். பஞ்சபுராணம் 5 பாட்டையும் கொஞ்சம் நிறுத்தி பாடக்கூடாது. நான் எந்த ஓதுவாரையும் குறை சொல்லலை. நம்ம எத்திராஜ் ஓதுவார் இங்கே இருக்கிறாரு, அவர் எங்களுக்கு வேண்டி ஓதுவார். நம்ம ஐயா சொன்னார், சுப்பிரமணியம் அவர்கள் சொன்னார்கள், மாதவ சமியார் சுவாமி குருபூஜை அன்னைக்கு கலசை பச்சிட்டு பத்தந்தாது 100 பாட்டையும் எத்திராஜ் ஓதுவார் அவர்கள் அழகாக பாடினாங்க. அங்கே வச்சு குருபூஜை அன்னைக்கு நல்ல அருமையான ஓதுவார் நமக்கு கிடைச்சிருக்கு எத்திராஜ் ஓதுவார் அவர்கள். சில ஓதுவார்கள் செய்கிறாங்க, சம்பளம் நிறைய வாங்கிட்டு சரியாக. அப்போ நாமெல்லாம் கோயிலுக்கு போகணுன்னு அந்த சிந்தனையில் இருக்கணும். சுவாமி உன்னை நான் தொட்டு பூஜை பண்ண அந்த வரத்தை நம்ம கேட்கக்கூடாது. அதெல்லாம் ரொம்ப உயர்ந்த வரம், அதெல்லாம் வேண்டாம். உன் கோயிலில் தினம் பெருக்கி சுத்தப்படுத்தி உன்னை கும்பிடணும், அல்லது உனக்கு பூ தொடுக்கணும், அல்லது உனக்கு அழகா மடப்பள்ளியில் போய் பிரசாதம் தயார் பண்ணணும். இப்படி ஏதாவது ஒரு பதவி எனக்கு கொடு. அடுத்த ஜென்மத்தில். இந்த ஜென்மத்தில் வீட்டில் உள்ள விட முடியாது, வீட்டெல்லாம் விட்டு போக முடியாதுல்ல. இந்த மாதிரி வரம் கேட்டு வந்திருக்கியே, நேற்று வரைக்கும் நீங்கள் ஒரு பெரிய எம்எஸ்சி வீட்டுட்டியே, நீங்கள் விளக்கு மாற்ற தூக்கிட்டு கோயிலில் ஒரு போனால் என்னத்துக்கு ஆகும்? அவர் சத்தம் போடல. என்ன நேற்று இன்னும் இந்த ஜென்மத்தில் வேண்டாம், அடுத்த ஜென்மத்தில் அந்த மாதிரி வரம் கேட்கணும். இந்த யானை கேட்குது, 8 யானையில் கூட நானும் சேர்ந்து உன் விமானத்தை தாங்கணும், என்றைக்கும் உன்னுடைய தரிசனத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும். யானை கேட்குது. யானை கண்கள் கூர்மையான கண்கள், அந்த உயரமா இருக்கு யானை, அந்த உயரமான பொடி கண்ணு தான். அந்த யானைக்கு இவ்வளவு பெரிய உருவத்துக்கு சாமி சின்ன கண்ணு தான் வச்சிருக்காரு. எல்லாத்தையும் நோட் பண்ணும். அந்த யானைக்கு அவ்வளவு இது. ஏன்னா ஒரு 27 வருஷத்துக்கு முன்னால எங்க ஊர்ல கோமதி அம்பாள் சன்னதியில காலையில 6:30 மணிக்கு எவனோ ஒருவன் அம்பாளுடைய திருமங்கலத்தை கழுத்து போயிட்டான். நடந்தது ரொம்ப நாளைக்கு முன்னால. அதிகாலையில 6:30 மணிக்கு வீட்டில் சிவாச்சாரியர் போய் வீட்டில் போய் காப்பி குடிச்சு வருதுக்குள்ள பூட்டை உடைச்சு திருமங்கலத்தை கொண்டு போயிட்டான். பிறகு போலீஸ் வந்தாங்க. அந்த கோயிலில் எல்லா இவங்களையும் அடி நொறுக்கிட்டாங்க. அடி தாங்க மாட்டாம அவர் எடுத்தார் இவர் எடுத்தார் ஒரு ஒரு சொல்லி அவ்வளோ பேருக்கு அடி. எவனா ஒழுங்கா பூஜை பண்ணலையோ, பூஜை பண்ணாத பூரா அடி விழுந்து. அந்த கருத்து ஒரு ஒரு ஐயருக்கு காது ரெண்டு செவிடாகி அதிலேயே இறந்து போனார். தெய்வம் நின்று கேட்கும். அரசன் அன்று கேட்பான், தெய்வம் நின்று கேட்கும். தப்பு பண்ணக்கூடாது. சாமி நம்மளை என்ன செய்ய போறான்னு நினைக்கக்கூடாது. அக்கா சொல்லுவார். அப்படி இருந்துட்டு கடைசியில் 6 மாதம் கழிச்சு அந்த திருடன் எங்கேயும் ஆப்பிடல. 6 மாதம் கழிச்சு நாகப்பட்டினம் பக்கத்தில் மஞ்சக்கொல்லின்னு ஒரு ஊரில் கோயிலில் சிவாலயத்தில் கலான் இருக்கான். போலீஸ் பிடிச்சான், பிடிச்சி அடிக்க போயிருக்கான்.
சாதாரண இந்த சின்ன கோயிலை கலாண்டதுக்கு அடிக்க போறிய, இதை விட பெரிய பெரிய கோயிலை நான் கலாண்டிருக்கேன், அங்கேயே அடி வாங்கலையே அப்படின்ட்டு போலீஸ்ட தத்துவம் பேசிட்டான். உடனே பலார்னு கூட ரெண்டு அடி உடிச்சு இந்த கோயிலில் கலாண்டியலை இனிமே இதுக்கு முன்னால் சங்கரன் கோயில் எப்படிப்பட்ட கோயில் அங்கேயே கலாண்டிருக்கேன்னா வச்சுட்டாங்க. இப்போ அவனை ஊருக்கு கொண்டாந்தாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் செவ்வாய்க்கிழமை காலையில் போயிடுச்சு. செவ்வாய்க்கிழமை ராத்திரி மதுரையில் ஒரு அன்பர் கனவுல போய் அம்மா போய், ஏ என்னப்பா எனக்கு திருமங்கலியில் கொண்டு வான்னு தெரியல. ஒரு அன்பர் கனவுல போய் அம்மா மறுநாள் காலையில் பார்த்தா புது தங்கி திருமங்கலத்துக்கு கொண்டு வந்துட்டாரு. வந்த பிறகு தெரியுது காணாம போச்சுங்கிறது. அவருக்கு இதெல்லாம் தெரியாது. இப்படி பேசுகிற தெய்வம் எங்க கோமதி இல்லை நம்ம கோமதி, எங்க நம்ம கோமதி அப்படி பேசுகிற தெய்வம் அவன் அப்படின்னு நொறுக்கி கொண்டாட்டாங்க அவனை. 6 மாதம் கழிச்சு கொண்டாந்து கோயிலை நிறுத்தி எங்கே கலாண்டு எப்படி கலாண்டு கரெக்டாக வரிசையாக வேலைக்காரன் நிறுத்தி அதில் அந்த குருசாமி பண்ணுறார். அவரை தான் காட்டி இவர் தான் அம்பாள் கோயிலை மேலே பிரார்த்தனை பெருக்கிட்டு இருந்தார். நான் அடவும்லாம் போட்டு சாவி போட்டு திறந்து எடுத்துட்டு போயிட்டேன். அந்த அவர் அடையாளம் காட்டினான். அதுக்கப்புறம் அவன் சொல்கிறான், களவாங்கிறவன்ட்டையும் ஒரு தர்மம் சொல்கிறான், நான் திருடியது 2 பேருக்கு தான் தெரியும். ஒன்று கோமதி அம்பாளுக்கு தெரியும், ரெண்டாவது அந்த யானைக்கு தெரியும். அந்த யானை மால் வழியே மேலே வந்திருக்கான். அந்த யானை இவனை கண்டனும் ஓன்னு காலை நோக்கி அவனை நசுக்க போயிருக்கு. காலை சங்கிலி போட்டுருக்காங்களே, சங்கிலி மாத்திரம் போடலன்னா அந்த ஸ்பாட்டே நசுக்கிருக்கும். அந்த யானை இவன் மேலே அவனை பார்த்த உடனே ஓன்னு சத்தம் கொடுக்க அவன் சொல்கிறான். இந்த யானைக்கும் அம்பாளுக்கு தான் தெரியும்னு சொல்கிறான். யானை எப்படி இருக்குதா? கோயில் யானைகள் அப்படி இருக்கும். ஒரு நல்ல சிவபக்தி பெரிய யானைகளாக இருக்கும். இந்த யானைக்கு சொக்கநாதரை தரிசனம் பண்ணணும்னு ஆசையா இருக்கு தினம். 8 யானைக்குள்ள பாக்கியம் எனக்கு கிடைக்காதா? ஆனா சுவாமி அந்த வரத்தை கொடுக்கல. என்ன சொல்ல போறார் பாருங்க. இடையரா அன்பின் வேளம் இங்ஙனம் கூற விண்ணாடு உடையவன் நம்பால் மெய் அன்புடையவன் ஆவனை தாங்கி அடைவதே நமக்கு வேண்டும் அகமகிழ்வு என்ன பின்னும் விடையவன் வரங்கள் நல்கி விடை கொடுத்து அருளினானே. ஐராவதமே, நீ கேட்கிற வரம் நல்ல வரம் தான். ஆனாலும் உன்னுடைய எஜமானன் யாரு? தேவேந்திரன். அவன் என்னுடைய அடியார். அதனால அந்த அடியாரை நீ சுமந்து மகிழ்ச்சியோடு இரு. அந்த வாழ்வே உனக்கு போதும்.
அங்கிருந்து இங்க வராத, தேவலோகத்திலே இருந்துக்கோ என்று சுவாமி அதன் மனம் மகிழ்வடையுமாறு வரம் கொடுக்கிறார். உடனே அந்த யானைக்கு ரொம்ப சந்தோஷம். சுவாமி விடை கொடுத்து அருளினார். அந்த யானை அங்கிருந்து நேர விண்ணுலகத்துக்கு போகுது. விண்ணுலகத்துல போய் அங்கே என் பெருமானுடைய அருளால வெள்ளை யானையாக ஐராவதமாக மீண்டும் மாறி அங்கிருக்கின்ற தேவேந்திரனை சுமக்கின்ற பாக்கியத்தை பெற்றது. மனத்தினும் கடிய தூதரை விடுப்ப வானாடைந்து இறைவனை வணங்கி புனத்தினும் கடிய கல்லினும் பன்னாள் புண்கண் நோயு உறவர் சாபம் கணத்தினும் கரிய கண்டனை கண்டு களைந்ததும் கிளந்து துதி கயத்தின் இனத்தினும் கழிந்த தெய்வத வேணும் இனிது வீற்றிருந்தது மாதோ. நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. இந்த யானை அதோ நிக்கல. மதுரையில சொக்கநாதர் பெருமானுடைய சன்னதிக்கு மேற்கு திசையில ஒரு அழகான சிவலிங்க பெருமான வழிபாடு பண்ணிட்டு தான் போகுது. சொக்கநாதருக்கு மேற்கு அந்த சாமி பேர் ஐராவதேஸ்வரர். ஐராதா வழிபட்டனா ஐராதவேஸ்வரர் அந்த கோயில். சுவாமி சன்னதிக்கு நேர கிழக்கு. அது இப்பெல்லாம் சென்னை மதுரையை அந்தந்த பகுதியெல்லாம் அடையாளம் தெரிய மாட்டேங்குது. அது மாத்திரமா செய்து அதே போல கிழக்கு திசையில, கிழக்கு திசைக்கு தலைவன் இந்திரன். 8 திசையிலையும் கிழக்கு இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வருணன், வாயு, குபேரன், ஈசானன், 8. அதுல தன்னுடைய எஜமானாகி இந்திரன் பேர்ல இந்திரலிங்கம் ஒன்று ஸ்தாபனம் பண்ணி அதையும் வணங்கிட்டு தான் போகுது. 2 சிவலிங்க பெருமாள், 2 கோயில். ஆக இந்திரலிங்கம் கோயில் எங்கே இருக்கிறது, ஐராவதேஸ்வரர் கோயில் எங்கே இருக்குது கண்டுபிடிக்க முடியல. இதை இந்த நோக்கிலேயே மதுரை மாநகரை சுத்தி எங்கெல்லாம் பழைய கோயில் இருக்குன்னு பார்க்கணும். அவற்றையெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணி புதிய புதிய கடைகள்லாம் கட்டிட்டாங்க. அது அந்த கோயில் நிர்வாகமும் அடியார்களும் சேர்ந்து இதனுடைய அடிப்படை எங்கே இருக்குன்னு பார்க்கணும். 7 கடல் அழைத்த படலம்னு ஒன்று வரப்போகுது. 7 கடலும் ஒரே இடத்துல ஒரு தெப்பத்தில் வந்தது. அதை சுற்றி இப்போ கடைகளாயிடுச்சு. அந்த குளமே தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் நம்ம சைவ மக்கள் செய்ய வேண்டியது. அதெல்லாம் செய்யறதுக்கு அந்த மக்கள்கிட்ட, நம்ம சைவ மக்கள்கிட்ட உணர்வே இல்லை. ஏன்னா சைவ மக்கள்னா சிவபெருமானை வணங்குறவர்கள். நான் சைவ சாப்பாடை சொல்லலை, சிவபெருமானை வணங்குறவர்கள் சைவர்கள். அது ரொம்ப குறைவா போச்சு. இன்னைக்கு ஒரு கடிதம் வந்திருக்கு சென்னையிலிருந்து, சங்கப்பலகைன்னு ஒரு மன்றத்திலிருந்து சுப்புங்கிற அனுப்பியிருக்கிறார். அவர் புலம்பி தொகுத்து அனுப்புகிறார். நம்ம சாமியை கும்பிடு, நம்ம சாமியை கேலி பண்றவங்கெல்லாம் நம்ம சாமியை கேலி பண்ணி படத்தை பார்த்துலாம் மாதுர்பாகன் ஒன்றும் புஸ்தகம் போட்டுக்கான் ஒருவன்.
அதில் ரொம்ப கீழ்த்தனமா திருச்செங்கோடு உமாமகேஸ்வரரை அர்த்தநாரீஸ்வரர் கேலி பண்ணி எழுதியிருக்கான். அந்த அந்த பக்கத்தில் உள்ள மக்களையெல்லாம் பெண்களையெல்லாம் கேவலமாக போட்டிருக்கான். அந்த மக்கள் பொறுக்கலை, சண்டை போட்டு அவனை அடிக்க போயிட்டாங்க, அந்த எழுதினவனை, எழுத்தாளன். அதுக்கப்புறம் அவன் நான் எழுதின தப்புத்தான்னு எழுதி கொடுத்துட்டு அந்த ஊரை விட்டு சென்னைக்கு வந்துட்டான். இதை இந்த தமிழ்நாட்டில் உள்ள முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் அவன் என்ன பண்றான், அவனுடைய எழுத்துரிமை ஏன் நீ பாதிக்க இந்த மாதிரி தடுக்க கோர்ட்டில் கேஸ் போட்டான். அவன்கிட்ட இந்த மாதிரி மன்னிப்பு கடிதம் எழுதி வாங்கினது தப்பு. அவன் போட்ட புஸ்தகத்தினுடைய அட்டப்படத்தை போட்டிருந்தான். அர்த்தநாரீஸ்வரர் படம் எத்தனையோ அலங்காரமான படங்கள் இருக்கு, அதை போடாம ஒரு கேவலமான படத்தை போட்டிருக்காங்க. அந்த படத்தை அப்படி ஒரு படத்தை போட்டு கேவலமா சித்தரிக்கிறான். அவனை எல்லாரும் கண்டிச்சு மன்னிப்பு கடிதம் வாங்கினா இது தப்பு, எழுத்துரிமையை பாதிக்கும் என்று இந்த நாட்டில் மெஜாரிட்டி மக்கள் பேசுறாங்க. ஊடகம் பேசுது, டிவி பேசுது, எழுத்தாளர்கள் பேசுறாங்க. இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், இப்படி ஒரு புஸ்தகம் போட்டதுக்கு எழுத்துரிமைன்னு சொல்றீங்களா? அப்ப 250-300 வருஷமாக முகலாயர்கள் இந்தியாவை ஆண்டார்கள். தந்தையை மகன் கொன்றான், சரித்திரமே வந்துட்டு இருக்கு. ஷாஜகான ஜாங்கி கொன்னான், கொண்டுதான் தந்தையை மகன் கொன்னு பதவிக்கு வரான். அவங்க செய்த அட்டுழியத்தை பூரா ஒரு புஸ்தகமா போட்டு முகமது நம்ம படத்தை முன்னால போட்டு ஓ எழுத்துரிமையை அதில் காட்டு பார்ப்போம். ஒன்று நீதிமன்றம் என்ன செய்யும், இதை தடுத்துடும். நீதிமன்றம் அப்போ மாத்திரம் முடிக்கும். நம்ம சைவ மரம் அதெல்லாம் எழுத்துரிமை உண்டு தீர்ப்பு கொடுக்கும். நாடு எப்படி போகுது பாருங்க. அவரை புலம்பி தவிச்சு போயிருக்காரு. ஒரு 5-6 உதாரணம் கேட்டிருக்காரு. பெண்களுடைய திருமங்கலத்தை கேலி பண்ணி ஒரு ஊடகத்துல விவாத பொருளாக்கியிருக்கான். நாய்க்கு சங்கிலிங்கிறான். நாய் கழுத்துல போட்ட சங்கிலிக்கு சமம் பெண்களுடைய திருமங்கலம்னு ஒரு ஊடகத்துல பேசுறான்னு அவன் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதை பேசுறோம் இவ்வளவு பயங்கரமான ஒரு பங்கு. திருவள்ளுவர் இயக்கம்னு ஒன்று வச்சிருக்கான். அவன் என்ன சொல்றான், திருக்குறள்ல ஒரு பக்கத்துலையும் திருமங்கல்யம் பற்றி பேச்சே வரல, தாலியே வேண்டாம். அவன் ஒரு இயக்கம் நடத்திருக்கான். எங்கள் இயக்கத்தில் உள்ளவர்கள் எல்லாம் கல்யாணம் முடிக்கும் போது திருமங்கல்யம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா திருவள்ளுவர் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், நாங்கள் மோதிரம் மாத்திரம் மாற்றிக்கொள்வோம் போடுறான். திருவள்ளுவர் மோதிரம் மாற்ற சொல்லியிருக்காரா? அந்த மோதிரமே எதுக்கு?
எல்லாரும் மத்தியிலையும் ஐ ஆம் ஒரு ஹஸ்பண்ட், ஐ ஆம் ஒரு ஒய்ஃப் சொல்லிட்டு போயேன். இன்னும் மோதிரம் மாற்ற வேண்டிய தேவையில்ல. இடையில நம்மளை ஏமாத்துறான் பாருங்க, நம்மளாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். குழம்பி போய் தவிச்சு ஒரு கடிதம் எனக்கு அனுப்பியிருக்காரு. இதெல்லாம் நம்மளாம் கொஞ்சம் கோயிலை கும்பிடுறோம், சாமி கும்பிடுறோம், தேவாரம் படிக்க எல்லாம் இருக்கு. ஆனாலும் பயிர் வளரும் போது களை எடுக்க வேண்டாமா? களை எடுக்க வேலை நம்மகிட்ட இல்லை. சரி, அது சும்மா வளர்ந்துட்டு போட்டோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது என்பதுக்காகத்தான் நான் சொல்றேன். இந்த சந்தர்ப்பம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இப்பொழுது இந்த யானை அருமையாக ரெண்டு சிவாலயத்தை வழிபாடு செய்துவிட்டு இம்மையில் அறமூன்று அறமுன் மூன்றால் எய்திய பயனை எய்தி அம்மையின் மகவான் நீரேழ் அரும்பதம் அளவானும் வானில் வெம்மையில் போக மூழ்கி வெறுப்பு வந்து அடைய உள்ள செம்மையில் விளை பேரின்ப சிவகதி செல்வராவார். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. இந்த உலகத்தில் வாழும்போது அறம், பொருள், இன்பம் மூன்றையும் முறையாக பெற்று வாழ்ந்து சிவபெருமான் அருளால அடுத்த ஜென்மத்துல நிறைவாக இருக்கிற முத்தி பேறு பெற வேண்டும். அறம், பொருள், இன்பம், வீடு, அது நாலாவது. அதை சொக்கநாதர் அருளால பெற்று எல்லோரும் சுகமாக வாழ்க என்று இந்த அருமையான படலம் பூர்த்தியாகிறது. எனவே வெள்ளையானை சாபம் தீர்த்த படலம் அதை நாம் கண்டோம்.